நண்பர்களே அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ சயின்ஸ் முக்கியமான கேள்வி கேட்க போகிறேன். ஒவ்வொருத்தராக பதில் சொல்லுங்கள். டைம் போயிட்டே இருக்குது. உங்களுடைய ஆன்சர் முக்கியம்.
மத்தியானம் ஒரு வாய் கூட வைக்கல. ஒரு பருக்கை கூட வைக்கல.
Mister chemist.
நான் அச்சதே.
Mister chemist.
அதை போட்டு எதுக்கு மிக்ஸ் பண்ணி வச்ச மாட்டீங்க?
Online live. Mister chemist என்று அழைக்கப்படும் உறுப்பு சிறுநீரகம். நானே சொல்லிடுறேன். மிஸ்டர் என்று அழைக்கப்படும் உறுப்பு சிறுநீரகங்க. நோட் பண்ணிங்க. மிக மிக
அப்பா.
உலகின் மிக நீளமான நதி நைல் நதி.
மத்தியானம் சாப்பிட்றேன், சாப்பிட்டு சொல்றேன் தூங்கி.
இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை நதி.
ம்.
அமேசான் மழைக்காடுகள் எங்க இருக்குது? தென் அமெரிக்கா. அமேசான் மழைக்காடுகள் எங்கு உள்ளது? தென் அமெரிக்கா என்பது சரியான விடை.
ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது.
குற்றொலி என்பது 20 ஹெர்ட்ஸு கீழே உள்ள அலைகள் குற்றொலி அலைகள். தேன் இரும்பில் உள்ள கார்பனின் சதவீதம் எவ்வளோங்க? 0.25%. தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் எங்கு காணப்படுகிறது? மதுரை, திண்டுக்கல். மதுரை திண்டுக்கல்ல டங்ஸ்டன் காணப்படுகிறது. சரிங்களா? மதுரை திண்டுக்கல்ல டங்ஸ்டன் காணப்படுகிறது. ஆவர்த்த அட்டவணையில் உள்ள தொடர்களின் எண்ணிக்கை, தொடர்கள்னா 7, தொகுதினா 18. ஆவர்த்த அட்டவணை தொடர்கள் தான் சின்னது, 7 நம்பர், தொகுதிகள் 18.
நான் பண்ணி தரேன்.
லேட் பண்ணாதீங்க. கொஸ்டினுக்கு வந்து டக்குன்னு சொன்னோம்னா டக்குன்னு ஆன்சர் பண்ணி வச்சுக்கோங்க.
இல்ல
ரத்தத்தில் பிளாஸ்மாவின் பிஹெச் மதிப்பு, ரத்தத்தில் பிளாஸ்மாவின் பிஹெச் மதிப்பு 7.4. ரத்தத்தில் உள்ள பிஹெச் மதிப்பு 7.4. கடல் நீரின் பிஹெச் மதிப்பு எவ்வளோங்க? கடல் நீரின் பிஹெச் மதிப்பு 4, 8, 12, 16. கடல் நீரின் பிஹெச் மதிப்பு 8. நடுநிலைத்தன்மை உள்ள மண்ணில் வளரும் பயிர் கரும்பு. நடுநிலைத்தன்மை உள்ள மண்ணில் வளரும் பயிர் கரும்பு. இதில் முக்கியமான கேள்விகள். மீத்தேன் மூலக்கூறு வாய்ப்பாடு சிம்பிளாக சொல்லிடலாம், CH4. இரட்டை சுருளின் ஒவ்வொன்று சுற்றும் எத்தனை அடுக்கு, எத்தனை ஆம்ஸ்ட்ராங் அமைப்புடையது? 34 ஏ ஆம்ஸ்ட்ராங். மொத்தம் 34ங்க. ஏ ஐஎம் ஆம்ஸ்ட்ராங்னா 34 ஏ போட்டு மேலே ஒரு சின்ன 0 மாதிரி போட்டிருப்பாங்க. டிஎன்ஏ நைட்ரஜன் காரணமாக இணை வருவதற்கான விதி சர்காப் விதி. முக்கியமான கேள்வி. டிஎன்ஏ நைட்ரஜன் காரணம் இணைவதற்கான விதி சர்காப் விதி. ஒரு பண்பு கலப்பிற்கு புறத்தோற்ற விகிதம் 3:1. இரு பண்பு கலப்பிற்கான புறத்தோற்றம் அதுக்கு முன்னாடி 9:3, 3:1 வரும். அந்த 3:1 கூட முன்னாடி 9:3 ஆட் பண்ணிடுவாங்க. குரோமோசோம்களை அறிமுகப்படுத்தியவர் வால்டேயர். குரோமோசோம்களை அறிமுகப்படுத்தியவர் வால்டேயர். குரோமோசோம்களை அறிமுகப்படுத்தியவர் வால்டேயர்.
குரோமோசோம்களை அறிமுகப்படுத்தியவர் சொல்லுங்க. வால்டேயர். காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை அனிமோபீலி. காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை அனிமோபீலி. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பிசி எக்ஸாம்லேயும் முக்கியமாக கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. நல்லா படிங்க. நெருப்புக்கோழி முட்டையின் விட்டம் 170 மில்லிமீட்டர். நெருப்புக்கோழியின் விட்டம் 170 மில்லிமீட்டர். நல்லா படிச்சுக்குங்க. அதிக அலைநீளம் கொண்ட நிறம் சிவப்பு, விப்ஜிஆர். விப்ஜிஆர் தெரியும் உங்களுக்கு ஷார்ட்டாக. அப்புறம் அதிக அலைநீளம் கொண்டது சிவப்பு, குறைந்த அலைநீளம் ஊதா. ஏறு வரிசையில் இருக்குது விப்ஜிஆர். We for violet, ஊதா, அதுதான் சின்னது, குறைந்த அலைநீளம். அதிக அலைநீளம் சிவப்பு. உலக உணவு தினம் கமெண்ட்ல சொல்லுங்கள். உலக உணவு தினம் எப்போ? அக்டோபர் மாதம் சொல்லிட்டேன், டேட் சொல்லுங்கள். உலக உணவு தினம் வந்து டேட் சொல்லுங்கள் நண்பர்களே. அக்டோபர் சொல்லுங்கள். ஆன்லைனில் இருக்கீங்க, ஆனால் யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. வாட்ச் பண்ணிகிட்டே உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி எல்லாம் ஃபுல்லாக படித்து முடிக்கிறது? டெஸ்ட் எழுதி பார்க்கறது தானே சொல்கிறது. அக்டோபர் 16 நோட் பண்ணிக்கங்க. புவியில் நன்னீரின் அளவு எத்தனை சதவீதம்? 3 1 3 5 7. எத்தனை சதவீதம் புவியில் நன்னீர் அளவு? 3%ங்க. நன்னீரின் அளவு, நன்னீரின் அளவு 3%. நன்னீரின் அளவு 3%. சரிங்களா? நன்னீரின் அளவு 3%. சொல்லுங்க. எதிர்காலத்தில் சிறந்த எரிபொருள் சொல்லுங்க. எதிர்காலத்தில் சிறந்த எதிர்பொருள் ஹைட்ரஜன். ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படுவது மண்ணெண்ணெய். ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படுவது மண்ணெண்ணெய். நிறையா பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாது.
இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கே இருக்குது? இந்திய அணுசக்தி ஆணையம் உள்ள இடம் மும்பை. இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கே இருக்குது? மும்பை. சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க, சொல்லுங்க நண்பர்களே. கார்பன் டை ஆக்சைடு எவ்வளவு வெப்பநிலை குளிர்விக்கும் போது திடநிலைக்கு அடைகிறது? -57 degree Celsius. Carbon dioxide எந்த வெப்பநிலைக்கு குளிர்விக்கும் போது திடநிலை அடைகிறது? 57 டிகிரி செல்சியஸ். சூரியனிடமிருந்து வெளிச்சத்தை பெறும் தாவரம் பாகம். சூரியனிடமிருந்து வெளிச்சத்தை பெறும் தாவர பாகம் குளோரோஃபில். நைட்ரஜனை கண்டறிந்தவர் யாருங்க? நைட்ரஜனை கண்டறிந்தவர் சொல்லுங்க. ஆன்லைனில் ஒருத்தர் இருக்கார், நம்ம ஆன்லைனில் வாட்ச் பண்ணிட்டு ஒருத்தர் இருக்கார். சொல்லுங்கள், நைட்ரஜனை கண்டறிந்தவர் யாருங்க? ரூதர்போர்ட். நைட்ரஜனை கண்டறிந்தவர் ரூதர்போர்ட். நைட்ரஜனை கண்டறிந்தவர் ரூதர்போர்ட். நைட்ரஜனை கண்டறிந்தவர் ரூதர்போர்ட். டைனமோவை கண்டெடுத்தவர் மைக்கேல் ஃபாரடே. டைனமோவை கண்டுபிடித்தவர் மைக்கேல் ஃபாரடே. டைனமோவை கண்டறிந்தவர் மைக்கேல் ஃபாரடே. டைனமோவை கண்டறிந்தவர் மைக்கேல் ஃபாரடே. தமிழ்நாட்டில் உள்ள அனல் மின் நிலையங்கள் நெய்வேலி, எண்ணூர். தமிழ்நாட்டில் உள்ள அனல் மின் நிலையங்கள் நெய்வேலி, எண்ணூர். சரிங்களா? நிறையா பேர் ஆன்லைனில் வர்றீங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ரொம்ப சிரமத்தை இது பண்ணுறீங்க. ஓகேங்களா? மும்பை மும்மை விதியை கூடியவர் டாபர்னீர். மும்மை விதியை கூறியவர் டாபர்னீர். மும்மை விதியை கூறியவர் டாபர்னீர். நியூலாண்டு தனிம வரிசை அட்டவணையில் இடம்பெற்ற தனிமங்களின் எண்ணிக்கை 56. நியூலாண்டு தனிம வரிசை அட்டவணையில் இடம்பெற்ற தனிமங்களின் எண்ணிக்கை 56. நியூலாண்டு.
டேனியல் மின்கலத்தின் திறன் 1.1 வோல்ட். டேனியல் மின்கலத்தின் திறன் 1.1 வோல்ட். எந்த ஆண்டு மலேரியா நிவாரணி மருந்து பைமித்ரின் கண்டுபிடிக்கப்பட்டது? 1961. எந்த ஆண்டு மலேரியா நிவாரணி பைமித்ரின், மலேரியா நிவாரணி பாருங்க, பைரிமித்ரமின் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1961, 1961. அப்படி படிக்கணும். புல்லரின் மூலக்கூறு வாய்ப்பாடு C60. புல்லரின் மூலக்கூறு. நவீன கரிம வேதியியல் தந்தை பிரெடரிக் கோலர். செயற்கை முறையில் யூரியாவை தயாரித்தவர் பிரெடரிக் கோலர். பிரெடரிக் கோலர் முக்கியமானது. நவீன கரிம வேதியியலின் தந்தை பிரெடரிக் கோலர். சிலைகளுக்கு வார்ப்புகளை செய்ய பயன்படுவது பாரிஸ் சாந்து. சிலைகளுக்கு வார்ப்புகளை செய்ய பயன்படுவது பாரிஸ் சாந்து. மனித உடலின் pH மதிப்பு 7.0 to 7.8. வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் pH மதிப்பு 2. வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் pH மதிப்பு 2. வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் pH மதிப்பு 2. ராஜ திரவகத்தின் உருகுநிலை 42 டிகிரி செல்சியஸ். ராஜ திரவகத்தின் உருகுநிலை 42 டிகிரி செல்சியஸ். ராஜ திரவகத்தின் உருகுநிலை 42 டிகிரி செல்சியஸ். ராஜ திரவகத்தின் உருகுநிலை படிச்சுக்கோங்க. ராஜ திரவகத்தின் உருகுநிலை, ராஜ திரவகத்தின் உருகுநிலை -42 டிகிரி செல்சியஸ். சத்யா, மனித உடலின் pH மதிப்பு என்ன? மனித உடலின் pH மதிப்பு என்ன? மனித உடலின் pH மதிப்பு என்ன? 7.0 to 7.8. மனித உடலின் pH மதிப்பு 7லிருந்து 7.8. புல்லரின் அளவு எது முதல் எது வரை உள்ளது? புல்லரின் C20 to C120 அது வரைக்கும் இருக்குது. புல்லரினோட எது முதல் எது வரை இருக்குது? மயக்க மருந்தை கண்டறிந்தவர் வில்லியம் மோடன். மயக்க மருந்தை கண்டறிந்தவர் வில்லியம் மோடன். வலி நிவாரணிக்கு எடுத்துக்காட்டு ஆஸ்பிரின், நோவாஜின். வலி நிவாரணிக்கு எடுத்துக்காட்டு ஆஸ்பிரின், நோவாஜின். ஆஸ்பிரின், நோவாஜின் வலி நிவாரணிக்கு எடுத்துக்காட்டு. நவீன கரிம வேதியியலின் தந்தை பிரெடரிக் கோலர். செயற்கை முறையில் யூரியா தயாரித்த பிரெடரிக் கோலர்.
மனித எடையில் எத்தனை சதவீதம் மனித எடை எத்தனை சதவீதம் கார்பனால் ஆனது? 18%. மனிதன் எடை எத்தனை சதவீதம் கார்பனால் ஆனது? 18%. மழைநீரின் pH மதிப்பு 7. மழைநீரின் pH மதிப்பு 7. மழைநீரின் pH மதிப்பு 7. மழைநீரின் pH மதிப்பு 7. சொல்லுங்க. மழைநீரின் pH மதிப்பு 7. நெல் எந்த மண்ணில் வளரும்? அமிலத்தன்மையான மலரில், அமிலத்தன்மை உள்ள மண்ணில் நெல் வளரும். ஓகேங்களா? இந்தியாவில் தற்போது எத்தனை அணுக்கரு உலை செயல்பாட்டில் உள்ளது? 22 அணுக்கரு உலை செயல்பாட்டில் உள்ளது. 22 அணுக்கரு உலை செயல்பாட்டில் இருக்குங்களாமா? தெரிஞ்சுக்கங்க. சும்மா வர்றோம் போகிறோம் அப்படின்னு படிக்காமலாம் இருந்தோம்னா கஷ்டமாக பாஸ் பண்ண முடியாது, பார்த்துக்குங்க. தொலைநோக்கி எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது? 1608. 1608. இந்த எட்டாம் வாய்ப்பு பண்ண வச்சுக்கோங்க. 8 16ங்கிற மாதிரி தொலைநோக்கி வந்து 16 8 16 8 16 08 16 08 ஒரு 3 டைம் சொல்லுங்கள், மனப்பாடம் ஆயிரும் தொலைநோக்கி. 1 கிலோகிராம் தேனில் 3600 கலோரி. கண்டிப்பாக இந்த கேள்வி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிசி எக்ஸாமில் கண்டிப்பாக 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 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டுறவே வேண்டாம், கண்டிப்பாக இருக்கிறது. உலக நீர் தினம் எப்போங்க? உலக நீர் தினம் மார்ச் 22. விட்டுறவே கூடாது, விட்டுறவே கூடாது. ஒவ்வொரு தீர்க்க கோடுக்கும் இடைப்பட்ட இடைப்பகுதி 15 டிகிரி. ஒவ்வொரு தீர்க்க கோட்டிற்கும் இடைப்பட்ட இடைவெளி வந்து 15 டிகிரி. படிங்க, டெய்லியும் படிங்க. படிச்சிங்கன்னா தான் பாஸ் பண்ண முடியும். நம்ம வந்து தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். நான் உடலில் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துவது தண்டுவடம். இந்த ரெண்டு கேள்வியும் கேட்டுருவாங்க இந்த டைம். உலக புற்றுநோய் தினம் எப்போ? பிப்ரவரி 4. அதுவே தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் நவம்பர் 7. உலக புற்றுநோய் தினம், உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4. உலக புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் வந்து நவம்பர் 7. பிப்ரவரி 4 நவம்பரில் மாற்றி போட்டக்கூடாது. ரெண்டு கேள்வி கேட்டுருவாங்க. அந்த ரெண்டு கேள்வி கேட்கும்போது சில பேர் என்னென்னா ஏன்சர் ஞாபகம் இருக்கும், கொஸ்டின் எந்த கொஸ்டின் கரெக்டாக அடிக்கிறதுன்னு குழம்பிடுவாங்க நிறைய பேர். பாதிக்கு பாதி பேர் உலக புற்றுநோய் தினம் நவம்பர் 4ன்னு ஒரு கேள்வி, பிப்ரவரி 4ன்னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? மாற்றி போட்டிங்கன்னா கஷ்டம்.
அட்டை வந்து எது மூலம் சுவாசிக்கிறது? அட்டை பற்றி தெரியுமில்லங்க. அட்டை வந்து எது மூலியமாக சுவாசிக்குது சொல்லுங்கள்? அட்டை வந்து எது மூலியமாக சுவாசிக்குது? அட்டை வந்து தோல் மூலியமாக சுவாசிக்கிறது. ஓகேங்களா? அட்டை வந்து தோல் மூலியமாக சுவாசிக்கப்படுகிறது. குழந்தை உரிமைகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2005. குழந்தை உரிமை சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2005. சரி நண்பர்களே, ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேட்டிருக்கிறேன் நான். போக்சோ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2012. போக்சோ 2012. மைட்டோகாண்ட்ரியாவை கண்டுபிடித்தவர் கோலிக்கர். மைட்டோகாண்ட்ரியாவை கண்டுபிடித்தவர் கோலி. இந்த கிரிக்கெட் ஆடுவார்ல கோலி. இயர் பாருங்கள் 1857. 1857 கிரேட்டான இயர். அது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சரிங்களா? மைட்டோகாண்ட்ரியின் அளவு என்ன? 60 ஆம்ஸ்ட்ராங் to 70 angstrom. 6 to 7 mitochondria, 6 to 7, 60 to 70 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதன்மை நிறமி என அழைக்கப்படுவது வைட்டமின் ஏ அப்படிம்பாங்க. ஆனால் முதன்மை நிறமி என்பது பச்சையம் ஏ என்பது சரியான விடை. பச்சையம் ஏ முதன்மை நிறமி என்பது பச்சையம். துணை நிறமி என்பது கரோட்டினாய்டு மற்றும் பச்சையம் பி. துணை நிறமி வந்து கரோட்டினாய்டு மற்றும் பச்சையம் ஏ. சோப்பின் தரத்தை குறிக்கும் குறியீடு TFM. FM இப்போ கேள்விப்பட்டிருப்போம், முன்னாடி ஒரு டீயை போட்டுருங்க. சோப்பு அது ஆப்ஷன் போட்டுங்க. FM சோப்பின் தரத்தை குறிக்கும் குறியீடு. சோப்பை பற்றி விளம்பரம் சொல்கிறாங்க எஃப்எம்ல நான் வச்சுக்கோங்க. டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னு நான் வச்சுக்கோங்க. அப்போ டெலிகாஸ்ட் இன் எஃப்எம் சோப்பின் தரத்தை குறிக்கும் குறியீடு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடின சோப்பை தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு. கடின சோப்பு தயாரிக்க பயன்படுவது சோடியம் ஹைட்ராக்சைடு. முக்கியமான கேள்வி. கொஸ்டின்ஸ் ஈஸியாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டெஃப்பாக எடுத்தாங்கன்னா அப்புறம் நம்மளால் பதில் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கால்ஃபர் இருக்குது. பிசி படிக்கிறவங்க இது பண்ணுறவங்க எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. மென் சோப்பு தயாரிக்க பயன்படுவது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. மென் சோப்பு தயாரிக்கப்படுவது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. மென் சோப்பு தயாரிக்க பயன்படுவது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. மென் சோப்பு. கடின சோப்பு தயாரிப்பது சோடியம் ஹைட்ராக்சைடு. மென் சோப்பு மே அந்த நெட்டுறதுக்கு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. கடின சோப்புக்கு வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு. கார்பனின் அணுநிறை எண் 12. கார்பனின் அணுநிறை எண் 12. எழுதி வச்சுக்கோங்க. கார்பனின் அணுநிறை எண் 12. நீரின் மூலக்கூறு நிறை என்ன? நீரின் மூலக்கூறு நிறை என்னங்க? 18. கிட்டத்தட்ட லைவ் 18 நிமிஷமாக ஓடிட்டு இருக்குது. கரெக்டாக அந்த கேள்வி கேட்குற பாருங்க. நீரின் மூலக்கூறு நிறை என்ன? 18.
கார்பனின் முக்கிய தாது காப்பர் பைரைட். கார்பனின் முக்கிய தாது காப்பர் பைரைட். ஓகேங்களா? சரி நண்பர்களே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு சயின்ஸ் கொஞ்சம் கொஸ்டின் கொடுத்து யூஸ்ஃபுல்லான கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்குறேன். நல்லா படிங்க. நாளைக்கு சோசியல் பார்ப்போம். நிறைய பேர் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க. படிக்கிறேன் படிக்கிறேங்கிற ஒரு இதில் டைம் நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் சும்மாவே பார்க்குறீங்க. இதை கொஞ்சம் ஆன்சர் அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வர மாட்டேங்குது. ஆன்சர் அடிக்க மாட்டேங்கிறீங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யாருங்க? ஒயர்ஸ்டெட். முக்கியமான கேள்வி இதெல்லாம். நான் வந்து புக்கை பார்த்து, ஸ்கூல் புக்கை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் தைரியமாக இது படிக்கலாம். இதில் தப்பான கொடுக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? ஃபாரன்ஹீட் அளவீட்டில் உறைப்புள்ளியின் அளவு என்ன? -32 ஃபாரன்ஹீட். ஃபாரன் அளவீட்டில் ஆவியாதலின் அளவு என்ன? -200, மைனஸா? ஆமாம், 212 ஃபாரன்ஹீட். ஃபாரன்ஹீட்டில் உறைநிலையின் அளவு 32 ஃபாரன்ஹீட். மைனஸ் கிடையாதுங்க, சாரி, 32 ஃபாரன்ஹீட். சரி நண்பர்களே, நல்லா படிங்க. மீண்டும் வந்து அடுத்த லைவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.